ஓம் மூலகணபதியே காப்பு ஓம் அமரகவி சித்தேஸ்வரர் பாதம் துணை சென்னை திருவல்லிக்கேணி சித்த யோக ஆய்வு மையத்தில் இருந்து பிரபோதரன் சுகுமாரன் பேசுகிறேன் நம் குழியில் உள்ள ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் தி அத்வைத பிலாசபி ஆஃப் ஸ்ரீ ஆதிசங்கரா என்கின்ற ஆங்கில நூலில் இருந்து அதன் தமிழ் விரிவுரையை நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம் ஓனப்பதிவில் அமரகவி அந்த இன்னர் கைடன்ஸ் அப்படின்னா அந்த திருவாக்கு அவர் இருந்து எப்படிப்பட்ட எல்லாம் கிடைத்தது அதன் மூலமா யோகத்தில் அடுத்தடுத்து போக வேண்டிய நிலைகள்லாம் அமரகவி எப்படி ஆழமா போனாரு அப்படின்ற பல முக்கியமான தகவலாம் பார்த்தோம் ஆதி கர்த்தவ்யம் அப்படின்னு சொன்னார் அதுதான் ஜெகத் சிருஷ்டி ஜெகத் சிருஷ்டினா பிரம்மசிஷ்டியோட படைப்பு தொழில் அந்த படைப்பு தொழிலுக்கு எல்லாத்துக்கும் ஆதி மூலம்னு ஒன்று இருக்கு இல்லையா அந்த பிரம்மாண்டமான அந்த ஆதி மூலத்துல இருந்தான் சகலவிதமான தெய்வீக சம்பத்துக்கள்லாம் வந்தது இல்லையா நம்ம பார்க்கக்கூடிய அந்த பிரம்மாண்டமான பிரபஞ்சம் எல்லாமே அதனுடைய அடிப்படையில் வந்தது அந்த பிரணவ ஓலி பிரணவநாதம் இப்படிலாம் பார்த்தோம்ல அதுவாக உடலாக இருக்குது உயிராக இருக்குது மனமாக இருக்குது இப்படி பல வகையாக அது இருக்குது அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் நம்ம பூமியில் வந்திருக்கோம் உண்மையிலேயே இந்த ஜீவன்கள்லாம் பிரம்மசிஷின்னப்போ பெருமைப்பட்டுக்கொள்ள அளவுக்கு தான் இருந்தாங்களா ஜீவன்கள் எப்போ இந்த ஜீவன்கள் உயிரினங்களாக மாறுறது பார்த்தீங்களா எதுக்குப்பா உயிரினங்களா அது மாறுதுன்னா இந்த பிரம்மசிஷ்டியில் என்ன நடக்குதுன்னு தெரியறதுக்கு அவங்க மாறுறாங்க மூச்சு என்ன என்ன பேச்சு என்ன உடல்னா என்ன மாய என்ன என்ன ஆணவம் என்ன என்ன அப்படி சொல்லி இந்த ஒரு அது ஒரு பெரிய கவர்ச்சி அது உடல் என்பது ஒரு மாபெரும் கவர்ச்சி காந்த சக்தி அது புரியுதுங்களா மனிதனுடைய வாழ்க்கையில் சுவாரஸ்யங்கள்லாம் இருக்கு இல்லையா எத்தனையோ பேரோடய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அது மாதிரிலாம் பல திடீர் திடீர் திருப்பங்கள் இருக்கும் திகில் நிறைந்ததாக இருக்கும் இப்படி கதை மாதிரி தானே போதும் ஒரு மனிதனுக்கும் தனித்தனி கதை இருக்கு இல்லையா வித்தியாசமான கதை இருக்குது பெரும்பாலும் மனிதர்களுக்கு கதை கேட்குறது ரொம்ப பிடிக்கும் அவன் கதை எப்படி இவன் கதை எப்படி தங் கதை எப்படி இப்படி கதைங்களுக்கு பஞ்சமே கிடையாது அதாவது கோடிக்கணக்கான கதைகள் இருக்குது எல்லா கதையும் ஒவ்வொருத்தரும் தனித்தனி கதை ஒத்த கதை மாதிரி இன்னொத்த கதை இருக்காது அதுதான் மனிதனை வந்து இந்த வாழ்க்கையில் சுவாரஸ்யமாக்குது புரியுங்களா நிறைய பேர் எப்படி தெரியுங்களா அவனை மாதிரி இருக்கணும் இவ்வளோ மாதிரி இப்பவே அந்த மாதிரிலாம் நினச்சிப்பாங்க புரியுங்களா வாழ்ந்தால் அடுத்த பேர் அப்படி வாழணும்பா அப்படின்னு ஒரு திட்டம் போட்டு தான் எல்லாரும் உட்காந்துருக்காங்க புரியுதுங்களா அந்த ஆசைகள் நிராசைகள்லாம் இருக்குது சிலது இது நடந்திருக்கும் சில நடக்காமல் போயிருக்கும் அதை விட்டதை பிடிக்கிறதுக்கு மறுபடியும் இன்னொரு பிறவை எடுத்து வருவோம் ஸோ இப்படி தான் மனிதனுடைய வாழ்க்கை என்பது தொடர்கதியாக இருக்குப்பா பல பிறவிகள் பல மனித பிறவிகள் அப்படியே போயினே இருக்குது புரியுதுங்களா இதுதான் நமக்கு அமர்கள் வந்து தெளிவுபடுத்தினார் இதுலேருந்து நீ விலகி வெளியில் வரணும்னா நீ பிரம்மத்தை பற்றி ஆராய்ச்சியை தொடங்கணும்ப்பா அதுக்கு ரொம்ப முக்கியமாக இருக்கிறது அந்த அத்வைத விசாரம் அல்ல அத்வைத சித்தாந்தம் அது அற்புதமான வழிகள்லாம் சொல்லப்பட்டிருக்கு புரியுங்களா அந்த வழியின் அடிப்படையில் நம்ம யோகத்துடைய பாதைகளை செப்ட் பண்ணிட்டுருக்கோங்க ஏன்னா அதில் அடிப்படையிலேருந்து ஆரம்பித்து மிகப்பெரிய நிலை இருக்குது புரியுங்களா நீ இன்றைய பதிவில் அதை பற்றி தான் சொல்ல போகிறார் சித் பிரகாச நிஷ்டை தப்போ என்றார் எவ்வளோ பெரிய விஷயம்னு தெரியுங்களா அதெல்லாம் மாபெரும் தெய்வாம்சம் புரிந்திய நிலைகள்லாம் இந்த அத்வைத சித்தாந்தத்தில் அடங்கியிருக்கு அதை பற்றி தான் இன்றைய புதிய அத்தியாயத்தில் நம்ம பார்க்க போகிறோம் இந்த அத்தியாயத்தினுடைய தலைப்பு கொஸ்ட் ஜீனியஸ் ஆஃப் அமெரிக்க விஸ் ரிசர்ச் அமெரிக்குடைய இந்த மானிட உடல் அந்த மர்மங்கள் இல்லையா பிரம்மசிஷ்டியில் எப்படிப்பட்ட ரகசியங்கள் அடங்கியிருக்கு அதன் பின்னணியில எத்தகைய மர்மங்கள்லாம் நிகழ்ந்து கொண்டிருக்கு அப்படின்னு பற்றி ஒரு விரிவான ஆராய்ச்சியை பற்றி தான் இன்றைய பதில நம்ம பார்க்க போகிறோம் சரிங்களா இன்டெலக்சுவல் எக்ஸலன்ஸ் அப்படின்ற இன்டலெக்சுவல்னா மேதைகள் அல்லது அறிவுஜீவிகள் நிபுணர்கள் அப்படின்னு நீங்கள் பல அர்த்தம் கொள்ளலாம் அதாவது மனிதர்கள்லையே அந்த ஆறாம் அறிவில் நல்ல முன்னேற்றம் கண்டவர்கள் மனிதர்கள் எல்லாரும் மனிதர்கள் தான் சார் ஆனாலும் விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சிலர் தான் அறிஞர்களாக இருக்காங்க பேரறிஞர்களாக இருக்காங்க அதுக்கப்புறம் மேதைகளாக இருக்காங்க அறிவுஜீவிகளாக இருக்காங்க புகழ்பெற்ற விஞ்ஞானிகளாக இருக்காங்க இல்லை புகழ்பெற்ற மருத்துவர்களாக இருக்காங்க இப்படி விரல் விட்டு என்ன சொன்னால் ஒரு ஒரு நாட்டிலையும் இருக்காங்க இல்லைங்களா அவங்களாம் இருக்காங்க ஆனால் எல்லா மனிதனுடைய அறிவும் சமம் கிடையாது பாமரர்லாம் இருக்கான் அவன் உணவு ஒன்றுமே வாழ்க்கையில வாழ்க்கையில் உட்காந்துருக்கான் அவனுக்கு அன்றாடம் சாப்பாடு கிடைச்சா போதும் உன்ன உணவு உடுக்க உடை இருக்க இருப்பிடம் இதுவே அவனுக்கு கிடைக்க மாட்டேங்குது அதுக்கே அவன் தொடர் போராட்டம் ஆச்சு உலகத்தில் ஆச்சினும் கோடானு கோடிக்கணக்கான மக்கள் இந்த மூணுக்கே வழி இல்லாமல் உட்காந்துருக்காங்க அதுதான் சொல்லுவாங்க வறுமை கோட்டு கீழே இருக்கிற மக்கள்னு உலகம் முழுக்க இருக்காங்க ஈவன் வளர்ந்த நாட்டிலையும் இருக்காங்க முன்னேறக்கூடிய நாட்டிலையும் இருக்காங்க இல்லை நம்மளோட பின்தங்கிய நாட்டிலையும் கோடிக்கணக்கான மக்கள் இருக்காங்க அந்த உணவு சுகாதாரம் அடிப்படை வசதி இப்படி எல்லாருக்கும் எல்லாம் கிடச்சிடுறதில்ல இல்லைங்களா அந்த ஒரு வாழ்க்கை போராட்டம் நடந்தது காரணம் என்னென்னா அவனுக்கு அறிவியல் முன்னேற்றம் கிடையாது அவனுக்கு எப்படி இந்த வாழ்க்கையை திறம்பட நடத்தணும் அப்படின்ற அந்த இதெல்லாம் தெரியாது நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா பாமருக்கெல்லாம் பணம் இருக்கும் ஆனால் அதை எப்படி பதில்ப்படுத்தணும் எப்படி அதை வச்சு ஒரு திட்டம் போட்டு அதை எப்படி மேலே மேலே விறுத்திப்பான் அந்த அடிப்படை அறிவுலாம் அவங்களுக்கு இல்லாதனால இன்றைக்கி பணம் வந்தால் எல்லாத்தையும் இன்னைக்கே செலவு பண்ணி இக்காலியாகி அப்போ அவன் போய் உட்காந்துருப்பான் இப்போ திடீர்னு அந்த பணத்தை சேர்க்கணும் அதை வந்து நல்ல வழியில் நம்ம பயன்படுத்தணும் அதை அதை வந்து நிறைய என்ன சொல்வோம் முதலீடுகள் செஞ்சு லாபத்தை பெருக்கணும் அப்படின்றதுலாம் இருக்காது எவ்வளோ காசு வந்தாலும் அதை தான் அன்ன சாப்பிட்டு செலவு பண்ணி காலி பண்ணி உட்காந்துருப்பானுங்க இதுதான் பாமரர்களுடைய இது அது மாதிரி அவங்களுடைய அறிவு நிலை என்பது மேதைகளுக்கு சமமானது அல்ல இல்லைங்களா அவங்களால ஏதாவது புத்தகத்தை படித்து புரிஞ்சிக்க முடியுங்களா யோசிச்சு பாருங்க பாமராக இருப்பான் அவனுக்கு உலக விஷயமே தெரியாது எதுவுமே தெரியாது ஏதோ அன்றாட வாழ்க்கையை ஓட்டினா போதும்னு நிறைய பேர் இருக்கிறாங்க கோடிக்கணக்கான மக்கள் அது மாதிரி தான் இருக்காங்க ஆனால் அவர்களிடமிருந்து முற்றிலும் வித்தியாசப்பட்டவர்கள் இன்டலெக்சுவல் ஜீனியஸ் அப்படின்னா புத்தியில் மேன்மை கண்டவங்க இருக்காங்கப்பா ஆனால் அது புலனறிவு தான் அதான் புலனறிவில் ஒரு பெரிய நிலையை அவங்க தொட்டிருக்காங்க அதான் நம்ம பார்த்தோம் இல்லையா மூளையுடைய நல்ல என்ன பண்ணுற அதனுடைய ஆற்றலை அபாரமான ஆற்றல் இருக்குது அந்த ஆற்றலை நல்ல பயன்படுத்தி கொண்டவர்கள் தான் இந்த ஜீவிகள் மேதைகள்லாம் அதில் கொஞ்சமாக பயன்படுத்திக்கிறோம் பாமர மக்கள் இன்னும் அவங்க வந்து அறிவியல் நிறைய மேன்மை காண வேண்டி இருக்குது அது பல மனித மனிதப் அவன் தொடர்ந்து அதுக்கு ஏன்னா உலகம் என்ன காணாமல் போப்போ நான் நிரந்தரமாக இருக்குது போகுது இல்லையா அப்போ நீ திரும்ப திரும்ப மனிதர்கள் தானே பூமியில் பிறக்க போகிறாங்க அப்போ ஒரு ஒரு பிறவிலே ஒரு ஒரு முன்னேற்றம் அதனால் இந்த பிரம்ம சிருஷ்டிக்கு அழிவு என்பதே கிடையாது இது எப்போவுமே இருக்குது காலத்தால் அழிக்க முடியாது இந்த பிரம்ம சிருஷ்டி ஏன்னா இவ்வளோ மனிதனும் அவன் அறிவு பெற்று வரணுமே அதெல்லாம் எப்படி நடக்கும்ன்றதை நீங்களே யோசிப்பேன் நமக்கே தலை சுற்றுது அவன் வந்து அறிவு ஆகி மேத ஆகி இதை பற்றி ஆராய்ச்சி பண்ணி அப்படி வர்றதெல்லாம் அதெல்லாம் பல யுகங்கள் ஓடி போயிடும் சரிங்களா அதெல்லாம் ஒரு பெரிய ஆராய்ச்சி நம்ம இப்போ தெரியும் அமருகவி என்ன சொல்ல வர்றாரு இந்த இன்டெலக்சுவல் ஜீனியஸ் அறிவு ஜீவிகள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க அவங்க எதன் வழியாப்பா இவ்வளோ பெரிய அறிவைப்படுறாங்கன்னா பிரஜ்ஞைன் வழியா பெறாங்கப்பா பிரஜை அதுதான்ப்பா அதன் மூலியமாக தான்ப்பா அதில் இயற்கையில் இருக்கக்கூடிய பல மர்மங்களை தீவிரமாக ஆராய்ச்சி பண்ணி பல உண்மைகளை நமக்கு சொல்கிறாங்க இல்லைங்களா இப்போ பெரிய விஞ்ஞானி இருப்பார் அவர் ஏதாவது ஒரு பெரிய ஆராய்ச்சி நடத்துவார் அந்த ஆராய்ச்சி மூலிமா பல பல வருடங்கள் அதை பற்றியே தீவிரமாக சிந்தித்து சிந்தித்து கடைசியில் அதில் ஏதாவது ஒரு தேரியை கொண்டு விடுவார் இல்லைன்னா அதில் ஒரு கண்டுபிடிப்புகள் யாருமே கண்டுபிடிக்காத ஒரு ஒரு விஷயத்தை அந்த விஞ்ஞானியை கண்டுபிடிச்சி உலக பிரசித்தி பெறுவார் அது மாதிரி எத்தனையோ விஞ்ஞானிகள் இருக்காங்க அதே மாதிரி மருத்துவத்துறையில் பெரிய பெரிய நிபுணர்கள் இருக்காங்க அறுவை சிகிச்சை நிபுணர்கள் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க அப்படியெல்லாம் பெரிய ஜீவிகள்லாம் இருக்காங்க அதே மாதிரிப்பா எல்லா துறையிலையும் இருக்காங்க கணிதத்தில் இருக்காங்க இன்னும் எவ்வளவோ எவ்வளவோ துறைகள் இருக்கு இல்லையா அந்தந்த துறைகளில் அவங்கவுங்க பௌதிகம் ரசாயனம் இப்படி அவங்களுக்கு தானே உலகத்தில் வந்து மிக உயரிய விரிதான நோபல் பரிசெல்லாம் கொடுத்து கௌரவிக்கிறாங்க அரிய கண்டுபிடிப்புகள் புரியுதா மனித குழு நன்மைக்கும் இருக்குது அதெல்லாம் எவ்வளவோ விஷயங்களை கண்டுபிடிக்கிறாங்க சரிங்களா அது மாதிரி இருக்காங்க ஆனால் அவங்கெல்லாம் எப்படிப்பா அதெல்லாம் பண்ணுறாங்கன்னா அது கூட உணர்வின் வழியாக தான்ப்பா போகிறாங்க மனதுடைய அந்த அஜி போய் லேசாக தொடராங்களோ புரியுதுங்களா ஆனாலும் அதில் முழுமை பெறலை அவங்க அந்த அந்த கொஞ்சம் அந்த மேல்நிலைக்கு போய் இந்த விஞ்ஞான கண்டுபிடிப்புகள்லாம் நிகழ்த்துறாங்க அதே மாதிரி இந்த ஃபிலோசஃபர் சொல்கிறார் தத்துவ மேதைகள் அவங்களும் இது மாதிரிதான்ப்பா புதிய சித்தாந்தங்களை வகுக்கிறாங்களாம் இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க நம்ம பாரத தேசம் முழுக்க பார்த்தீங்கன்னா எல்லா இதுலேயும் தத்துவ மேதைகள் இருப்பாங்க அவங்க ஒரு சித்தாந்தத்தை கொடுப்பாங்க அந்த சித்தாந்தத்தை பின்பற்றி கோடிக்கணக்கான மக்கள் அவருடைய வழிகாட்டுதலில் மேலே போயின்னு இருப்பாங்க அதுமாதிரி நிறைய நம்ம பார்க்குறோம் இல்லையா ஆந்திராவில் இருக்காங்க கர்நாடகாவில் இருக்காங்க பஞ்சாபில் இருக்கான் டெல்லியில் இருக்கான் எல்லா மாநிலத்திலும் இருக்கான் தமிழ்நாட்டில் இருக்காங்க கேரளாவில் இருக்காங்க இதுமாரி அந்தந்த மாநிலத்தில் யாராவது ஒரு தத்துவ மேதை ஒருத்தர் வருவார் அவர் வந்து ஒரு புதிய சித்தாந்தம் வகுப்பார் இந்த சித்தாந்தம் வாங்கப்பா அப்படி சொல்லி அவ அவருடைய பின்பற்றி போகிறவங்களும் நிறைய பேர் பார்த்தாங்க ஆனாலும்ப்பா அதெல்லாம் வந்து இது அதாவது அதெல்லாம் வந்து உள்ளத்தின் குரலில் பெறப்பட்ட விஷயம் கிடையாது அதெல்லாம் அந்த புத்தியில் மேன்மை கண்டுருக்காங்க அதுதான் நீங்கள் முக்கியமாக தெரிஞ்சிடும் இங்கே சொல்ல வர விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்களுடைய அந்த புலனறிவு அல்லது ஆறாம் அறிவில் ஒரு நல்ல நிலையை தொட்டவங்க தான் இது மாதிரி சித்தாந்தங்கள்லாம் வகுத்து கொடுக்குறாங்க தத்துவ ஞானிகள்லாம் தத்துவ மேதைகள்லாம் இருக்காங்க இல்லையா அவங்க வந்து சில ஃபவுண்டேஷன்ஸ் ஆஸ்ரம்ஸ் இதெல்லாம் நடத்துறாங்க உங்களுக்கே தெரிஞ்சிருக்காங்க எல்லா எல்லா நாட்டிலையும் எல்லா விதமான ஆஸ்ரம்ஸ் அவங்க ஃபவுண்டேஷன்ஸ் எல்லாம் இருக்குது அது மூலியமாக ஒரு ஒரு சித்தாந்தத்தை உருவாக்கி மக்களை வந்து அவங்கவுங்க அதாவது அந்த அந்த குரூப் அவங்களுடைய ஒரு அவங்கள பின்பற்றி போறவங்க ஒரு அடையாளத்தை வச்சு அவங்க ஆன்மீகத்தில் போயின்னு இருக்காங்க புரியுங்களா ஆனால் யோகத்தில் கிடையாது நல்ல ஆன்மீகம் வேறு யோகம் வேறு ஆன்மீக பயணம் என்பது வேற யோகம் அப்படின்னு சொன்னால் அது வேற யோகம் என்பது நிஷ்டைக்குரியது நிஷ்டைன்னா அதில் எவ்வளோ வகையாராக இருக்குன்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா அது மாதிரிலாம் கிடையாது பார்த்து அது ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது அப்படி தான் அவங்க சித்தாந்தங்கள்லாம் பகுத்து கொடுக்குறாங்க மக்கள்லாம் அப்படி தான் அவங்களெல்லாம் பாராட்டின்னு அவங்க வந்து மக்கள் மத்தியில் பிரசித்தி பெற்றவர்களாக இருக்கிறார்கள் இதை சொல்கிறார் ஹை லேர்னிங்ன்றார் அவங்க அவங்களுடைய புத்தினால பல விஷயங்களை கண்டுபிடிச்சி அதை மக்களுக்கு உணர்த்துறாங்க தி ஸ்பிரிச்சுவல் இமனன்ஸ் ஆஃப் இட் ஈஸ் தி மிஸ்டிக் பாத் ஓவர் ஏ நோயிங் இன் இட் செல்ஃப் இன் தேவ கிருப்பா ஆனால் வா இந்த மிஸ்டேக்ஸ் இருக்காங்கள மிஸ்டிக்ஸ்னா என்னன்னா இந்த சித்தர்கள் பெரிய ஞானிகள் பிரம்மஞானிகள் மகான்கள் இவங்கள்லாம் எப்படி கேட்டீங்கன்னா இவங்களுடைய இவங்களோட இவங்க வகுக்கக்கூடிய கொள்கை என்பது முற்றிலும் மாறுபட்டதுப்பா அவங்கள போல அது கிடையாதுப்பா இவங்க வகுக்கிறது எப்படி கேட்டிங்கன்னா அது தேவ கிருப்பையில் வர்றதுப்பா அதாவது தேவ கிருப்பான்னா அது வந்து இரண்டு அனுகிரகத்தில் ஒரு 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 மார்க்கத்தை அவங்க உருவாக்குறாங்க சித்தர்கள்னு ஒரு மார்க்கத்தை உருவாக்குனாங்க இல்லையா அது பின்னாடி ஒரு பதினெட்டு பேர்கள் இருந்தாங்க அப்புறம் அதே மாதிரி சைவத்தில் பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு நாயன்மார்கள் இருந்தாங்க அதில் குறிப்பாக நால்வர்கள் வந்தாங்க அவங்க வந்து ஒரு ம சைவ சித்தாந்த மார்க்கன்னு உருவாக்குறாங்க அதே மாதிரி வைணவத்தில் பார்த்தா பன்னெண்டு ஆழ்வார்கள் இருந்தாங்க அதில் நம்ம ஆழ்வார தலைமையில் அவங்க ஒரு மார்க்கத்தை உண்டாகினாங்க அதுக்கப்புறம் வந்தவங்க வைணவத்தில் வந்தவங்க ஆச்சாரிய பெருமக்கள்லாம் இருக்காங்க அவங்கெல்லாம் சித்தாந்தம் அதெல்லாம் உருவாக்கி கொடுத்துரு ஆனால் அவையாவும் தேவ கிருப்பை பாண்ட இது புத்தியினுடைய அடிப்படையில் வந்தது இல்லைப்பா இந்த வித்தியாசத்தை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணுன்னு தான் அமர்கவீங்க எடுத்து சொல்கிறார் இது புத்தியினுடைய அடிப்படையில் வரல இதெல்லாம் தேவக்கிருப்பை தேவக்கிருப்பைனா தெய்வத்துடைய அனுகிரக சித்தத்தை பெற்று அவங்க மக்களை நல்வழிப்படுத்துறதுக்கு இது மாதிரி ஒரு நல்ல மார்க்கங்களெலாம் உருவாக்கி தராங்கப்பா புரியுங்களா அந்த ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது அதாவது தத்துவ மேதைகள் அவங்க ஒரு பக்கம் இந்த விஞ்ஞான மேதை அப்புறம் அறிஞர்கள் கவிஞர்கள் பேரறிஞர்கள் இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் ஒரு செட்டு புரியுதுங்களா இதெல்லாம் புத்தியை சார்ந்தது ஆனால் இந்த மகான்கள் ஞானிகள் தெய்வத்தை உணர்ந்தவங்க சுய அனுபவம் மூலியமாக பக்குவ நிலை அடைந்தவர்கள் இறைவனுடைய கருணையினால் மார்க்கங்களை உருவாக்குறாங்க அது என்னைக்கும் நிலைச்சி நிற்கும் இல்லையா இப்போது சைவ சித்தாந்தாலும் இன்னைக்கு நேர்த்தா வந்தது அது எத்தனையோ காலங்காலமாக பின்பற்றாங்க இல்லையா வைணமும் அப்படி தானே இல்லையா சித்தர் மார்க்கமும் அப்படி தானே எத்தனையோ நூற்றாண்டுக்கு முன்னாடி வந்தது இன்றைக்கும் நம்ம அதை பின்பற்றி போகிறோம் அதை பற்றி தான் இந்த புத்தகம்லாம் ஆராய்ச்சி பண்ணி சொல்லுது இல்லைங்களா இதுக்கெல்லாம் அழிவு என்பதே கிடையாது ஏன்னா இது தெய்வத்துடைய அனுகிரகத்தினால் வந்த மார்க்கங்கள் அவை எல்லாம் புத்தியில வந்தது அதெல்லாம் வரைக்கும் காலப்போக்கத்தில் போயிடும் புரியுங்களா அவங்கள மாதிரி நிறைய பேர் வந்து எவ்வளோ பேர் வந்து புது புதுசாக தான் மவுஸ் இருக்கும் பழையவனும் மறந்துடுவாங்க இப்படித்தான இருக்கு அதை நீங்க அடிப்படையில் நீங்க அந்த ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை அற்புதமா மறுக்கவே சுட்டி சித்தம் அதெல்லாம் எப்படிங்கன்னா தேவ கிருப்பை எப்போ வரும்னு கேட்டிங்கன்னா அது இறைவனுடைய அனுகிரக சித்தம்ப்பா இறைவனே அந்த அந்த போதனையை அவங்களுக்கு கொடுக்குறான் இப்படி ஒரு மார்க்கத்தை உருவாக்கு இது வழியாக மக்களை கொண்டு நல்வழிப்படுத்து இது வழியாக யோகத்தில் கொண்டாந்து அவங்கள ஒரு வடிகால் அமைச்சு அது மூலியமாக மக்களை வந்து சீர்திருத்தி நல்ல வழிக்கு கொண்டு தெய்வீக நிலைக்கு கொண்டு வாங்க அப்படின்றதெல்லாம் அந்தந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி பண்ணுறாரு அதை தான் நீங்கள் யாழமாக யோசிக்கணும் புரியுங்களா அந்தந்த கால கட்டத்துக்கு என்னென்ன தேவையோ அது மாதிரி நல்வழிப்படுத்துறது தான் அவங்களெல்லாம் இறை தூதர்கள் அப்படின்னு சொல்கிறோம் அவங்கள்லாம் எத்தனையோ நல்ல மார்க்கங்களெல்லாம் உருவாக்கியிருக்காங்க இன்று உலகளவில் பல மதங்கள் இருக்குது பல மதங்களில் விதமான மார்க்கங்களை உருவாக்கி கொடுத்துருக்காங்க ஆனால் அது காலப்போக்கில் எப்படி எப்படியோ போகுது அது வேற விஷயம் ஆனால் உருவாக்கும் போது அது நல்லபடியாக தான் வந்திருக்குது அதை நம்ம ஏற்றுக்கணும் இல்லைங்களா அதான் சொல்கிறோம் அனுகிரக சித்தமில்ல அதெல்லாம் தப்போ என்றது இதெல்லாம் அந்த தப்போ என்ன தெரியும் அதனுடைய ஆழத்தில் போய் தான் இந்த மாதிரி தெய்வீக விஷயங்கள் எல்லாம் அவங்க பின்பற்றி மக்கள் நிர்வகிப்படுத்துறாங்க அப்படி சொல்றாரு டிரான்சண்டிங் தி பிசிக்கல் பிரசன்ஸ் ஆஃப் டே பிரக்யா இதெல்லாம் எப்படிப்பா அவங்க பண்றாங்கன்னா இந்த டே பிரக்யா அப்படின்னு என்ன தெரியுங்களா ஜாகிரதம் மனிதனுடைய விழிப்பு நிலை இருக்கு இல்லையா அங்கே தானப்பா அவங்களுடைய புலன்கள் வந்து சலனமாயினே இருக்குது நீ புலன்களை சலனத்தில் இருக்க வரைக்கும் உன்னால் எதுவுமே கண்டுபிடிக்க முடியாது புரியுங்களா அதாவது உன் மனம் வந்து அந்த புலன்கள் காட்டுற திசையிலேயே போயிடும் புரியுதுங்களா அது வந்து ஒரு பெரிய கரண்ட்டு மாதிரி அது மேக்னெட் அதுலேயே போய் உன்னை அப்படியே இழுத்துன்னு போயிடும் அது எப்பவுமே உனக்கு நல்வழி காட்டாது அந்த தப்போ என்ன என்னன்னு கேட்டேன்னா நீ இந்த டே பிரஜை அப்படின்றது அந்த விழிப்பு நிலை ஜாகிரதம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில் உன்னுடைய புலன்களுடைய செயல்களை முற்றிலும் கடந்தாதான் தப்போ நிஷ்டை என்ற நிலைக்கு போக முடியும் புரியுங்களா நிஷ்டை எப்போ கை கூடும் ஐந்து ஒன்று கூடுன்னா தான் நிஷ்டை கை கூடும் அப்படிப்பட்ட நிலையில் போய் தான் செயற்கரைய காரியங்களெல்லாம் அந்த அனுபூதி பெற்றவர்கள் செய்து கொண்டு வருகிற மனித குலத்துக்கு தொண்டாற்றி கொண்டு வருகிறார்கள் அப்படின்னு சொல்றாரு சுச்சுவேஷன் ஈக்குவேட்டட் டு செல்ஃப் பிளேஸ்மெண்ட் இன் டூரிங் நைட் ஸ்லே அதாவது மனிதன் வந்து ரெண்டு இயற்கை வந்து ரெண்டு விதமாக இருக்குது எப்படின்னா பகல் இரவு ரெண்டு சுழற்சி இருக்குது அந்த பகல் பொழுது நிலையில அவன் புலன்கள் வந்து பலமான பின்னணியில் இருக்குது அதாவது இனி மனதுடைய ஆழத்துக்கே உன்னை போக விட்றதில்லை ஏன்னா அதை தடுக்கிறதுக்கு பல அம்சங்கள் இருக்குது மூச்சு இருக்குது புரியுங்களா துண்டுப்பட்ட சுவாசம் இருக்குது முக சுவாசம் இப்படி இந்த சுவாசம் மனதை வந்து நிலை கொள்ள விடாமல் விசிறி விட்டுக்கிட்டே இருக்கும் புரியுங்களா சித்தவர்த்தி வந்துடும் அதனால் நீ என்னென்னமோ திட்டம் போட்டுன்னு உட்கார்ந்து இருப்பேன் புரியுங்களா இதெல்லாம் இதில் நடக்கிற கூத்து தான் அதுதான் உன்னை அழகழிக்க செய்யும் மனம் வந்து அல்லோலகல்லோல் போடும் அது அது வந்து இந்த பகல் பொழுது விழிப்புணர்வு பண்ணுறது அதே அந்த நிஷ்டை எங்கப்பா சரிசமமாக இருக்குன்னா இரவு பொழுதுல வர உறக்கத்தில் அது இருக்குப்பா இரவு பொழுது பொழுது உறக்கத்தில் உங்களுடைய புலன்கள் ஐந்தும் ஓய்வு நிலைக்கு போயிடுது ஓய்வு நிலைக்கு போனது தானே மனம் வந்து அடையுது யாராலையும் இரவு தூக்கத்தை மனதை ஓட்டிக்கிட்டே தூக்க முடியாது இல்லையா புலன்கள் ஐந்தும் ஒடுக்கம் கண்டால் தான் அவனுக்கு தூக்கம் வரும் அப்படின்னு தான் அவன் தேகத்தை மறக்கணும் இந்த தேகத்தை மறந்து மறந்தாதான் தான் அவனுக்கு தூக்கம் ஆட்கொள்ளும் அது யோகமும் அதுதான் சொல்லுது ஆனால் அந்த உறக்கத்தில் நீ வீழ்த்திருக்கணும் இதுதான் அந்த தப்போ சிறப்பே சிறப்பு அதுதான் தப்போ சிறப்பு என்னன்னா நீ பகல் பொழுது புலன்களை அடக்கிறது கஷ்டம்பா அது அடக்கிறதுக்கு என்ன சார் வழி எப்படி இயற்கையை வழி விட்டுருக்கனா விட்டுருப்பா எல்லாருக்கும் வழி ஆனால் நீ உனக்கு என்னப்பா பிரச்சனைன்னு நீ தூங்கிடுறப்பா நீ போய் இந்த தேகத்தையே மறந்து ஜடத்துல போய் மூழ்குற அறிவற்ற ஒரு நிலையில் போய் நீ மூழ்குற அதனால உன்னை சுற்றி என்ன நடக்குதுன்னு உனக்கு தெரியறதில்ல ஆனால் அதுவே இரவு பொழுது எப்படி நீ ஆழ்ந்த உறக்கத்தில் புலன்கள்லாம் அடங்கி மனம் அமைதி இருக்கு பிடிச்சா அதை நீ விழித்திர செய்யணும் மனம் வந்து ரெண்டு விதம் விழிப்புணர்வு என்பது வேற அதாவது விழித்திருக்கும் நிலை என்பது வேற விழிப்புணர்வு என்பது வேற மனம் விழித்திருக்கும் நிலை என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா யாருக்கும் மனம் தூங்குறதில்ல நல்ல நல்லா வச்சுக்கோங்க புலன்களுக்கு தான் ஓய்வை தர மனதுக்கு ஓய்வு கிடையாது மனம் வந்து ஆழ்மனமாக மாறிடும் அப்போது அது வந்து உன்னை கண்காணிக்கும் உன்னுடைய உடல் அது கண்காணிக்கும் ஏன்னா இரவு பொழுது நீ மூச்சு விட்டு தானே இருக்கணும் அதுக்கு அது அந்த வேலைகளை அது இருக்கும் மறுபடியும் உன்னை பகல் பொழுது விழித்த செய்யணும் அந்த கடமை அந்த ஆழ்மனதுக்கு இருக்குது புரியுதுங்களா அதுதான் விழித்திருக்கும் மனம் வாங்க யோகத்துல விழி விழிப்புணர்ச்சி பெற்ற மனம் என்பது வேற ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு இது ரெண்டுத்தையும் நீங்க வி வச்சுங்க விழிப்புணர்வு மனம் விழிப்பு உணர்ச்சி பெற்ற மனம் மனம் விழிப்புணர்ச்சி தான் ஆன்மாவுக்கு சுய உணர்வு கிடைக்கும் ஆன்மா எப்ப சார் சுய உணரணும் மனம் வந்து உணர்வு பெறணும் அதுதான் பிரக்ஞை பிரஜேன்றது இல்லையா அந்த விழிப்பு உணர்வு அப்படின்னு ஒண்ணு இருக்கு அது அந்த விழிப்புணர்வு பெற்றால் தான் ஆன்மாவுக்கு தன்னுடைய சுயநினைவு வரும் சூஷ்ம சரீரத்துடைய நினைவுகள்லாம் வரும் புரியுங்களா அப்படிப்பட்ட ரெண்டு நிலை இருக்குப்பா அதை ஆனால் நீ வந்து என்ன பண்ணுற நீ ஜடத்தில் போய் மு ஒடுக்கம் தமோ மோககுணத்தில் போய் ஒடுக்கம் காணப்படுகிறாய் புரியுங்களா அப்போ உங்களுடைய சுவாசமே ஊர்ந்து செல்லும் சுவாசமாக தான் இருக்குது என்ன பண்ணுறது புரியுங்களா அந்த நிலையில் நீ தேகத்தையே மறந்து தூங்குறதுனால அறிவுக்கு முற்றிலும் இடமில்லாமல் போய்கிறது மனம் விழிப்புணர்வு பெறுறது தான் தப்போன்னு அந்த நிலைக்கு நீ போயிட்டேன்னா அப்போது இறைவன் வந்து உனக்கு போதனை கொடுப்பான் இந்த இந்த எப்படி இந்த உலகத்தை சீர்திருத்தது எப்படி மக்களுக்கு நல்வழி சொல்லி நல்ல நிலைக்கு அவங்கள கூட்டு வர்றதுக்கு வழிகலாம் அப்படி தான் காலங்காலமாக இது தொடர்ந்து எப்பப்போ இந்த இதெல்லாம் உங்களுக்கு சீர்குலைதோ அப்போ மறுபடியும் ஏதாவது ஒரு மகான்கள் தோன்றி ஒரு நல்ல வழியை காட்டுறாங்க இல்லைங்களா அதுதான் அங்கே குறிப்பிட்டது அமர்கவி இஸ் பவுண்ட் தட் வே ஃபார் ஆல் இஸ் டிஸ்க்ளோஷர் அமர்கவி அப்படிதான்ப்பா அவரு அவரு அவருடைய போதனைகள்லாம் எப்போ வந்தது ஆழ்ந்த உறக்கத்தினிடையே யோக நிதிரை வரும் புரியுங்களா யோக நிதிரை நீ தனியாக பண்ண முடியாது புரியுங்களா அது எப்படிங்கன்னா அது வந்து தேவ ஆராதனையில் வரக்கூடிய மிகப்பெரிய பரிசு புரியுங்களா அதை நீ தேவ ஆராதனை பண்ணிவிட்டு நீ இரவு படுக்க போகும்போது அப்போது உன்னுடைய தூக்கம் உன்னுடைய தூக்கம் கிடையாதுங்க அது வந்து பேருறக்கம் அது தெய்வீக நிலைக்கு உயர்ந்ததாக யோக நித்திரைக்கு உரியதாக மாறுகிறது அதெல்லாம் நம்ம பல பதிவுகளில் பார்த்தோம் தேவ கிருப்பா ஆஃப் ஆராதனா மகத்துவம் இந்த இந்த தேவ கிருப்பை உன் மேலே எப்படி பார்க்குறோன்னா அவை அனைத்தும் ஆராதனை மகத்துவத்தில் இருக்குப்பா விக்கிரக ஆராதனை மகத்துவம் இருக்க இஷ்ட தெய்வ வழிபாடுன்னு சொன்னார் இஷ்ட தெய்வ வழிபாடில் நீ உனக்கு விருப்பமாக இருக்கக்கூடிய தெய்வத்தோடு நீ ஒருங்கிணைந்து போக வேண்டும் ஐக்கிய பாவனை என்பது அதுதான் புரியுங்களா அந்த தெய்வத்தோட நினைவு உன்னை விட்டு அகலக்கூடாது அப்படிப்பட்ட நினைவில் நீ ஆழமா போனால் தேவ கிருப்பை வரும் தேவ கிருப்பை வந்ததுன்னா நிஷ்டைக்குரிய நிலை உனக்கு கிடைக்கும் ஏன்னா அங்கே உனக்கு அந்த நிலைக்கு உன்னை உயர்த்துறதே தெய்வத்துடைய அனுகிரகம் தான் அதுதான் அனுகிரக சித்தம் அப்படின்னு சொல்கிற அனுகிரக சித்தம்னா அது உன்னுடைய முயற்சியில் நீ போல அது வந்து அந்த இறைவனுடைய கருணையினால நீ மேலே வர மேல் நிலைக்கு வர புரியுங்களா அங்கே வரும்போது நீ தெய்வகத்தை பற்றி பல உண்மைகளை தெரிஞ்சுக்கிற இட் செல்ஃபில் கான்சியஸ் பரமா அது என்னென்ன விவரிக்க அண்ணோன்ற அது வந்து விவரிச்செல்லாம் சொல்ல முடியாது பா நீ அனுபவித்து தான் தெரிஞ்சுக்கணும் ஆனால் அது ஒரு ஒரு நிலை இருக்குது அதை என்னென்ன நம்ம வார்த்தைனால் விவரிக்க முடியாது அப்போ அங்கே போய் நீ என்ன தெரிஞ்சுக்கிற என்ன அறிஞ்சிக்கிற எப்படி உங்களுடைய அறிவு பேர் பேரறிவுக்குரிய நிலைகளெல்லாம் மாறுறது அதெல்லாம் வார்த்தைகளால் விவரிக்க முடியாது ஆனாலும் அந்த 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 பரமாத்மாவுடைய கிருபைனால் அவையெல்லாம் சாத்தியமாகிறது அப்படின்னு சொல்கிறேன் சத்வரூபா அப்படின்றது அதுதான்ப்பா சத் சுரூபம் அப்படின்னு அழைக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறார் சத் சுரூபம்ன்றது அதை தான் குறிக்கும் சரிங்களா அன்பர்களே இத்துடன் இந்த உரையை நிறைவு செய்து கொள்கிறேன் மீண்டும் இதன் தொடர்ச்சியை நாளைய பகுதியில் நம்ம விரிவாக பார்க்கலாம் நன்றி வணக்கம்